என் பெயர் பாலுசாமி, திண்டுக்கல் மாவட்டம் பழனியை சேர்ந்தவன், மில் தொழிலாளி. அங்கே வந்து முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் வட்டி தொழில் செய்கிறாங்க. அந்த வட்டி தொழில் செய்கிறவங்க வந்து சக்காத்து கொடுக்கலாமா? வட்டி தொழிலில் இந்த இஸ்லாத்துக்கு எந்த வகையில் வந்து சாத்தியப்படும்? வாங்கலும் சரி கொடுக்கலும் சரி. அப்படி இந்த வட்டி தொழில் பண்ணுறவங்க இஸ்லாத்துல இருந்து முஸ்லீம் சொல்லிக்கிறவங்க வட்டி தொழில் பண்ணுறவங்க சக்காத்து கொடுக்கறதுக்கு கடமை இருக்கா?
சரி, நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. முஸ்லீம்களுக்கு விடுக்கப்படுகிற கேள்வி, முஸ்லீம்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வியை தான் கேட்டிருக்கிறாரு. வட்டி பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது, வட்டி விஷயத்தில் முஸ்லீம்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதுதான் இந்த கேள்வியினுடைய அடிப்படை. இஸ்லாம் சொல்லுகிற பெரும் பாவங்களில் வட்டி சேரும், பெரும் பாவங்களில் வட்டி சேரும். பொய் பேசுவது, கொலை செய்வது, இந்த வகையில் சேருகின்ற ஒரு பெரும் பாவம்தான் வட்டி என்பது. வட்டியை பற்றி திருமறையிலே சொல்லுகிற போது அவர்கள் வட்டி வாங்கி தின்பவர்கள் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பார்கள். ஹாலிதீன் ஃபீஹா அபதா, அவர்கள் நிரந்தரமாக அங்கே இருப்பார்கள். வட்டி வாங்கி தின்பவர்கள் மறுமையில் பைத்தியம் பிடித்தது போல் எழுப்பப்படுவார்கள். மறுமையில பைத்தியம் பிடிச்சவன பால், ஏன்னா வட்டி வாங்குறவன் பைத்தியம் பிடிச்சவன் மாதிரி இருக்கான். பணம் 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 பைத்தியம் பிடிச்சுதான் அலையறான். அதைத்தான் இறைவன் அப்படி ஓமையாக சொல்லுகிறானோ என்னவோ. பைத்தியம் பிடித்த நிலையில் அவர்கள் எழுப்பப்படுவார்கள். பன்மடங்காக பெருகிக் கொண்டே போகின்ற வட்டியை நீங்கள் விழுங்காதீர்கள். அசலை மட்டும் நீங்கள் பெற்றுக்கொண்டு வட்டியை நீங்கள் விட்டுவிடுங்கள், குர்ஆன் சொல்கிறது. இப்படி பல வசனங்கள் திருமறையில் இருக்கிறது. யார் வட்டி வாங்குகிறார்களோ அவர்களுக்கு எதிராக இறைவனும் இறை தூதரும் யுத்தம் அறிவிக்கிறார்கள். ஹர்பின் மினல்லாஹி வரசூலி, இறைவனிடமிருந்தும் இறை தூதரிடமிருந்தும் அவர்களுக்கு எதிராக போர் அறிவிக்கப்பட்டு விட்டது. அவ்வளவு பெரிய பாவம். வட்டி வாங்குபவர்கள், வட்டி கொடுப்பவர்கள், வட்டி கணக்கு எழுதுபவர்கள், வட்டிக்கு சாட்சி சொல்பவர்கள், இவர்கள் நால்வரும் பாவத்தில் சமபங்கு உடையவர்கள். பாவத்தில் சமபங்கு உடையவர்கள். இவர்கள் மீது இறைவனுடைய சாபம் உண்டாகும். இப்படி அடுக்கடுக்கா வட்டியை பத்தி நிறைய சொல்லிட்டே போகலாம். ஆகவே இந்த வட்டி என்பது இஸ்லாத்தில் ஆழமாக தடை செய்யப்பட்டுவிட்ட ஒரு தீமை. இதை எந்த காரணம் சொல்லியும் யாரும் எதனை நியாயப்படுத்திக் கொள்ள முடியாது. ஆகவே இதை செய்கின்ற முஸ்லிம்கள் இதை பற்றி ஆழமாக சிந்திக்க வேண்டும். இந்த பணத்திலிருந்து ஜக்காத்து கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. என்ன கடவுளை ஏமாத்துறாங்களா இவங்க?
அதே
பாவத்தை எல்லாம் பண்ணிட்டு இந்த கடவுளை எல்லாம் பாவம் பண்ணிட்டு ஏதோ புடி கொஞ்சம் வச்சுக்கோ, என் பாவத்தை கொஞ்சம் மன்னிச்சிரு என்று சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா?
அப்படித்தான் இருக்கு. இல்லை, அது கடமை இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன்.
சட்டத்தை மீறிட்டு போலீஸ்காரனுக்கு லஞ்சம் கொடுக்குற மாதிரி இல்லையா? சட்டத்தை மீறிட்டு போலீஸ்காரனை சமாளிக்கிறதுக்கு லஞ்சம் கொடுத்து சமாளிக்கிற மாதிரி கடவுளை சமாளிக்கிறான் இவன் ஜக்காத்து கொடுத்து. முதலாவதாக இவர்களுடைய ஜக்காத்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். நபிகள் நாயகம் சொன்னார்கள், தவறான முறையில் ஈட்டப்பட்டு அந்த பணத்தின் மூலமாக நீங்கள் இறை வழியில் செலவு செய்தால் அது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது இல்லையா?
பெற்றுக்கொள்ள
கொள்ளையடித்த பணத்துல யாராவது பள்ளிவாசல் கட்டுவாங்களா இல்லையா?
கட்ட முடியாது, கட்ட முடியாது.
கொள்ளையடித்த பணத்தில் யாராவது பள்ளிவாசல் கட்டுவார்களா? ஆகவே இது எல்லா தீமை செய்றவனும் செய்யற காரியம். இது தவிர தப்பெல்லாம் பண்ணிட்டு மக்கள்கிட்ட கொஞ்சம் நல்ல பேர் வாங்கணும். ஏதாவது தர்மம் செஞ்சாதான் மக்கள் மதிப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு காலத்துல நாம ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் ஆட்டோ ரிக்ஷா சொல்லி ஆட்டோ சங்கர்னு பேப்பர்ல எல்லாம் செய்தி வந்து படிச்சிருப்பேன்.
ஆமாம்.
அந்த வட்டாரத்துல அதிகமா தர்மம் செய்யறது அவன் தான். கொலை கொள்ளை எல்லாம் சம்பாதிக்கிறது மக்கள் மத்தியில பேர் வாங்குறதுக்கு அடிச்ச கொள்ளையில ஒரு பகுதியை கொடுத்துறது.
இல்லை, கொடுக்குறேன்.
இது எல்லா கொள்ளைக்காரங்களும் செய்யக்கூடிய ஒரு வேலை.
அதுக்கு சமம்
அவன் அது சமம் தான் இது. என்ன செய்யற பாவத்தை எல்லாம் பண்ணி போட்டு நான் சக்காத்து கொடுக்குறேன், பள்ளியாசல் கொடுக்குறேன், அது கொடுக்குறேன்னு சொன்னா கொஞ்சம் மக்கள்லாம் மதிப்பாங்க, நம்மளை மரியாதை கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய மரியாதையை தக்க வைத்துக் கொள்வதற்காக இவர்கள் செய்கிற உபாயம். ஆனா மக்களுக்கு தெரியும் இவன் எப்படிப்பட்ட ஆளு என்னங்கிறதெல்லாம் தெரியும். ஆகவே இதெல்லாம் ஒன்றும் மார்க்கத்துல ஒன்றும் அனுமதிக்கப்பட்ட செயல் அல்ல. மக்களுடைய பொறுப்பு என்னன்னு சொன்னா இந்த மாதிரி ஆளுகிட்ட வாங்கக்கூடாது. இந்த மாதிரியான தவறான முறையில நல்லா நமக்கு நல்லா தெரியுது, இவன் செய்கிற சம்பாத்தியம் சூதாட்டத்தின் மூலமாக, மதுவின் மூலமாக, வட்டியின் மூலமாக, ஆபாசத்தின் மூலமாக, ஏமாற்றின் மூலமாக சம்பாதிச்சதுதான் இந்த பணம்னு சொன்னா நம்ம அவன்கிட்ட போய் தர்மம் வாங்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சா அவன்கிட்ட வாங்கக்கூடாது, கேட்கக்கூடாது, அவனை ஒதுக்கி வைக்கணும் சமுதாயத்தில்.
வாங்கக்கூடாது.
அப்பதான் புத்தி வரும் அவனுக்கு.
சரி சார்.
ஆகவே அது வாங்குவது தவறு. அவன் கொடுத்தா இறைவனும் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஆக இதை வைத்துக்கொண்டு முஸ்லிம் சமுதாயமே இப்படித்தான் இருப்பதாக யாரும் முடிவுக்கு வந்துவிட வேண்டாம்.
அப்படிலாம் இல்லை சார்.
உங்களை சொல்லலை, பெரும்பாலான முஸ்லிம்கள் வட்டி வாங்குவதில்லை. பெரும்பாலான எனக்கு தெரிந்து,
எங்கள் ஊரில் சார்.
அதாவது வந்து இன்னைக்கு வங்கிகள்ல கூட பணத்தை போட்டுட்டு வட்டி வேணான்னு சொல்ற முஸ்லீம்கள் தான் அதிகம், எடுக்க மாட்டாங்க. சேவிங் டெபாசிட்ல கூட பணத்தை போட்டுட்டு அப்படி குவிந்து விட்ட வட்டிகள் மட்டும் பல பல ஆயிரம் கோடிகள் வங்கிகள்ல இருக்கிறது. முஸ்லிம்கள் வட்டி வேண்டாம் என்று சொல்லிவிட்ட தொகை வங்கிகளில் தங்கிவிட்ட காரணத்தினால் அப்படி சேர்ந்து விட்ட தொகையை பல ஆயிரம் கோடிகள் இருக்கிறது. ஆகவே அதை வெறுப்பவர்கள் தான் அதிகம். நீங்கள் சொல்வது போன்ற ஆட்களுக்கும் பஞ்சம் இல்லை, அவர்களும் இருக்கத்தான் செய்யும்.